சூரத்து இப்ராஹிம் 14வது அத்தியாயத்தினுடைய 27வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனூ பில் கௌலி ஸாபித்தி ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிராங்கிறான். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ, இறைவனை ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கொண்டு இறைவனை வணங்குறாங்க. அப்படி இறைவனை வணங்கக்கூடியவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, உறுதிமிக்க ஒரு பதிலை உலகத்திலும் சொல்லுவாங்க, மறுமையிலும் சொல்லுவாங்க. மன்னரை வாழ்க்கையிலும் உறுதியான ஒரு பதிலை சொல்வார்கள், மறுமையிலும் சொல்வார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். மேலும் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வல்லதீன ஜாஹது ஃபீனா, நமக்காக எவர் முயற்சி செய்கின்றாரோ, நமக்காக நம்மை வணங்குவதற்காகவும் நம்முடைய காரியங்களுக்காகவும் எவர் முயற்சி செய்கின்றாரோ, லநஹ்தி என்னஹும் சுபுலனா, நம்முடைய பாதை அவருக்கு லேசாக்கி வைப்போம், நேர்வழியின் பக்கம் அவரை கொண்டு செல்வோம். வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நல்லவர்களோடு இருக்கின்றான் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக அந்த அடிப்படையில நன்மைகளை செய்வோம், அந்த நன்மைகளை தொடர்ந்து செய்வோம். அது சொற்பமாக இருந்தாலும் சரி, சொற்பமாக செய்கிறோம், அதை செய்தாலும் என்ன செய்வோம் அப்படின்னா தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருப்போம். அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளிலே மிக முக்கியமானது என்னன்னா தொழுகை. தொழுகையில ஃபர்தோடு சேர்த்து உபரியான வணக்கங்களை, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான தொழுகைகளை தொழுகின்றோம் என்றால் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஒவ்வொரு வாரமும் 2 நாட்களோ அல்லது 1 நாட்களோ அல்லது மாதத்தில் 3 நாட்களோ நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். நாம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம், அதிகமாக இல்லை, சொற்ப ஆக சொற்பமாகத்தான் என்னால் தர்மம் செய்ய முடிகின்றது என்று சொன்னால் அந்த காரியத்தை தொடர்ந்து செய்வோம். நல்ல வார்த்தைகளை மனிதர்களிடத்தில் பேச முடிகின்றது என்று சொன்னால் அந்த வார்த்தைகளை தொடர்ந்து பேசக்கூடியவர்களாக இருப்போம். மக்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அந்த இணக்கத்தை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருப்போம். பிறருக்கு நன்மை ஏவக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த நன்மைகளை தொடர்ந்து ஏவக்கூடியவர்களாக இருப்போம். நான் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து வைக்கக்கூடிய காரியங்களை, நற்பணிகளை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், அதற்காக நான் மெனக்கெடுகின்றேன், அதற்காக என்னுடைய காலங்களை செலவிடுகின்றேன் என்று சொன்னால் அதை விட உயர்ந்த செயல் எதுவுமே கிடையாது. அந்த செயலை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருப்போம். எந்த ஒவ்வொருவரும் ஒரு சில காரியங்களை தொடர்ந்து செய்வோம். எல்லாரும் எல்லா காரியங்களையும் செய்வது கிடையாது. நாம் எந்த காரியங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அந்த காரியங்களை, அந்த நன்மைகளை தொடர்ந்து செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொன்னால் பாவங்களிலிருந்து முழுமையாக பாதுகாக்கப்படுவோம். அப்படி பாதுகாக்கப்படக்கூடிய நல்ல மக்களாக, நல்ல சிந்தனை உடையவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.